முருகப்பெருமானின் படைவீடு அனைத்தும் மலைகளில் அமைந்திருக்க, இரண்டாம் படைவீடான திருச்செந்தூரில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் ஒரு கடற்கரை கோயிலாக அமைந்துள்ளது. திருச்செந்தூர் என்றால் செழிப்பான நகரம் என்று பொருள். அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடல்களில் திருச்செந்தூரை போற்றி புகழ்ந்துள்ளார்.
கண்டு மொழி கோம்பு கொங்கை வஞ்சியிடையாம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பல காலும் கண்டுளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலே பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய். வண்டு படுகின்ற தொங்கல் கொண்டர நெருங்கி இண்டு வம்பினையடைந்து சந்தில் மிக மூழ்கி வஞ்சியை முனிந்த கொங்கை மென்குரமடந்தை செங்கை வந்தழகுடல் கலந்த மணிமார்பா திண்டிரல் புனைந்த அண்ட தங்களபயங்கள் கண்டு செஞ்சமர் புனைந்து துங்க மயில் மீதே சென்ற சுரர் அஞ்சவென்று குன்றிடை மனம் புணர்ந்து செந்தில் நகர் வந்த மந்த பெருமாளே. பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழுகின்ற கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய். செந்தில் நகர் வந்த மந்த பெருமாளே பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய். இயல் இசையில் ஊசித்த வஞ்சிக்கு அயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே. உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி, உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உன்னை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. மயில் தகர்க்கல் இடையறந்த திணை காவல் வனசகுர மகளை வந்தித்து அணைவோனே. கையிலை மலை அணைய செந்தீர் பதிவாழ்வே, கையிலை மலை அணைய செந்தீர் பதிவாழ்வே. கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே, உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உன்னை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. வெங்காளம் வானம் சேல் கண்பா மென்பா கஞ்சோர் குயில் மாலை மென்கேசந்தான் என்றே கொண்டா மென்றோளொன்ற பொருள் தேடி வங்காளம் சோனம் சீனம் போய் வன்பே துன்பப்படலாமோ. மைந்தாரும் தோள் மைந்தா அந்தா வந்தே இந்த பொழுதாழ்வாய். கொங்கார் பைந்தே உண்டே வண்டா குன்றாள் கொங்கைக்கு இனியோனே. குன்றோடும் சூ அம்பேழும் சோறும் போய் பங்க பொறு கோபா கங்காளஞ்சே மெய்ப்பாரன்பா கன்றே ஒம்பர்க்கு ஒரு நாதா. கம்பூர் சிந்தா தென்பால் வந்தாய் கந்தா செந்தி பெருமாளே. வங்காளம் சோனம் சீனம் போய் வன்பே துன்பப்படலாமோ. மைந்தாரும் தோள் மைந்தா அந்தா வந்தே இந்த பொழுதாழ்வாய். கந்தா செந்திற் பெருமாளே வந்தே இந்த பொழுதாழ்வாய்.
சூரபத்மனின் ஆட்சி மிகவும் கொடுமையானதாக இருந்தது. எல்லா உயிர்களையும் துன்பத்துக்கு ஆளாக்கினான் அவன். அப்படிப்பட்டவனை குலம் முழுவதுமாக அழித்து வெற்றி கொண்டார் முருகப்பெருமான். அவர் சூரபத்மனை வெற்றி கொண்ட இடம் ஜெயந்திபுரம் என்னும் இன்றைய திருச்செந்தூர். சிந்து என்றால் கடல். அதனால் சிந்துபுரம், சிந்து தேசம், செந்தில், செந்தூர் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது இந்த திருத்தலம். சிறப்புமிக்க கடல் அலைகள் முருகப்பெருமானின் திருவடிகளில் வந்து வருடுவதால் திருச்சீரலைவாய் என்றும் பெயர் உண்டு. முருகப்பெருமான் சூரனை அழிக்க படைவீடு அமைத்து தங்கிய இடம் திருச்செந்தூர். அச்சிறப்பு கருதி அடியார்கள் ஆதியில் செந்தூரில் செவ்வேள் முருகனுக்கு ஆலயம் அமைத்தனர். சூரபத்மன் என்ற அரக்கனின் கொடுமைகளை பொறுக்க மாட்டாமல் தேவர்கள் சிவபெருமானிடம் சூரனின் கொடுமையிலிருந்து நாங்கள் பிழைக்க அருள் புரிக என்றனர். சிவபெருமான் உம் துயர் நீக்க ஒரு குமாரனை தருவோம் என்று கூறினார். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து 6 பொறிகள் தோன்றின. ஆலவாய் அண்ணலின் ஆணைப்படி வாயுவும் அக்னியும் அப்பொறிகளை மாறி மாறி தாங்கி கங்கையில் போய் விட்டனர். கங்கை அப்பொறிகளை சரவண பொய்கையில் கொண்டு போய் சேர்த்தது. அங்கு தீப்பொறிகள் ஆறும் 6 குழந்தைகளாக அவதாரம் செய்தன. கார்த்திகை பெண்கள் அறுவர் குழந்தைகளுக்கு பாலூட்டினர். அம்மையும் அப்பனும் குழந்தைகளை பார்க்க வந்தனர். பார்வதி தேவி 6 குழந்தைகளை திருக்கரங்களால் சேர்த்து அணைத்தாள். அப்போது 6 குழந்தைகளும் 6 முகமும் 12 கைகளும் கொண்டு ஒரு குழந்தையாக மாறியது. பார்வதி தேவியின் பாதச் சிலம்பில் நவசக்திகள் தோன்றினர். நவசக்திகள் வயிற்றில் வீரபாகு தேவர் முதலிய 1,00,009 வீரர்கள் தோன்றினர். இவர்கள் முருகனுக்கு படை வீரர்களாக ஆனார்கள். சிவபெருமான் வெற்றி தரும் வேலை முருகனிடம் தந்தார். தன் அம்சமாகிய 11 ருத்ரர்களை படைக்கலமாக்கி முருகனிடம் தந்தார். அம்மையப்பர் ஆசியுடன் முருகன் படைகளோடு திருச்செந்திலம்பதியில் வந்து தங்கினார். முருகப்பெருமான் வீரபாகுவை சூரனிடம் தூதனுப்பி சிறை வைத்த தேவர்களை விடுவித்து விடுமாறு செய்தி அனுப்பினார். சூரபத்மன் அதற்கு மறுத்தான். ஆகவே முருகப்பெருமான் சூரபத்மனோடு போரிட்டார். 10 தினங்கள் நடந்த போரில் அசுரர்களை வென்று சூரபத்மனை மயில் சேவலாக மாற்றினார். மயில் முருகனுக்கு வாகனம் ஆகியது. சேவல் கூக்கா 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 என்று முருகன் புகழ் கூவியது. தேவர் குருவான பிருகஸ்பதியும் இந்திரன், பிரம்மா, திருமால் முதலியோரும் முருகனை நாள்தோறும் 9 காலம் பூஜை செய்து வழிபட்டனர். முருகப்பெருமான் சிவபெருமானை லிங்க வடிவில் இடைவிடாமல் வழிபட்டார். முருகனும் இத்தேவர்களும் இத்தலத்தில் தங்கி ஜெயம் பெற்றதால் இந்நகர் ஜெயந்தி நகர் என்றும் பெயர் பெற்றது. இத்தலத்தில் ஆறுமுகப் பெருமானின் 6 முகங்களுக்கும் நடைபெறும் ஆறுமுக அர்ச்சனை ரொம்பவே சிறப்பானது. 6 பண்டிதர்கள் முருகனின் 6 முகங்களின் முன்னின்று திருநாமங்களை பாட சிவாச்சாரியர்கள் 6 பேர் மலர் தூவி அர்ச்சனை செய்வதுதான் ஆறு முகார்ச்சனை எனப்படுகிறது. 6 திருமுகங்களுக்கும் 6 வகையான உணவு படைக்கப்படுகிறது. 6 தட்டுகளில் கற்பூரம் ஏற்றி தீபாராதனை காட்டப்படும். முருகனின் 6 முகங்களும் 6 விதமான செயல்களை செய்வதாக ஐதீகம். உலகுக்கு ஒளி தருவது ஒரு முகம், வேள்விகளை காப்பது இன்னொரு முகம், அடியார் குறை தீர்ப்பது மற்றொரு முகம், வேதாகம பொருளை விளக்குவது இன்னொரு முகம், வேதாகம பொருளை விளக்குவது இன்னொரு முகம், பகைவனையும் தீயோனையும் அழிப்பது வேறொரு முகம், தேவியருக்கு மகிழ்ச்சி தருவது 6வது முகம்.
இந்த தலத்தின் சிறப்பம்சம் இலை விபூதி பிரசாதம். செந்தூரில் 30 முக்கோடி தேவர்களும் பன்னீர் மரங்களாக உள்ளனர் என்பது ஐதீகம். 12 நரம்புகள் உள்ள பன்னீர் மர இலைகளில் வைத்து தரப்படுவதே இலை விபூதி பிரசாதம். அருணகிரிநாதர் முருகனின் அருளை பெற்றவர் ஆவார். அவருடைய பாடல்களை அவர் முருகன் மீது கொண்டுள்ள பற்றுதலை வெளிப்படுத்துகிறது.
காலனார் வெங்கடும் தூதர் பாசங்கொடன் காலினார் தந்துடன் கொடு போக காதலார் மைந்தரும் தாயராரும் சுடும் கானமே பின்தொடர்ந்தலராமுன் சூலம் வாழ்த்தண்டு செஞ்சேவல் கோதண்டமும் சூடு தோளும் தட திருமார்பும் தூய தாழ் தண்டையும் காணகார் வஞ்சையும் தோகை மேல் கொண்டு முன் வரவேணும். ஆலகாலம்பரன் பாலதா கஞ்சிடும் தேவர் வாழன்று கந்தமுதியும் ஆரவாரஞ்செய்யும் வேலை மேல் கண்வளர் ஆதிமா என்ற நண்பருகோனே. சாலிசேர் சங்கினம் பாபி சூழ் பங்கையன் சாரலார் செந்திலம் பதி வாழ்வே. தாவு சூரஞ்சி முன் சாய வேகம் பெறும் தாரை வேலுந்திடும் பெருமாளே. தூய தாழ் தண்டையும் காண ஆர்வஞ்செய்யும் தோகை மேல் கொண்டு முன் வரவேணும். செந்திலம் பதிவாழ்வே செந்திலம் பதிவாழ்வே செந்திலம் பதிவாழ்வே. முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமொடு நீடு பாடி பாடி முஞ்சர் மனை வாச தேடி தேடி ஊழலாதே. ஏ முந்தை வினையே வராமற் போக மங்கையர்கள் காதல் தூரத்தேக முந்தடிமையேன யாழத்தானும் ஊனை மீதே. ஏ திந்தி திமி தோதி தீதி தீதி தந்த தன தான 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 செஞ்செனகு சேகு தாளத்தோடு நடமாடும். செஞ்சிறிய கால் விஷால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மையின் மீதிலே எப்போது வருவாயே. ஏ அந்தன் மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல்பாவின் மாலைக்கார அண்டருபகார சேவர்கார மூடி மேலே. ஏ அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவையேவும் வேலைக்கார அந்தம் வெகுவான ரூபகார எழிலான சிந்துரமின் மேவு போகக்கார விந்தை குரமாது வேளைக்கார செஞ்சொலடியார்கள் வாரக்கார எதிரான செஞ்சமறை மாயு மாயக்கார துங்கரண சூர சூரைக்கார செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. ஏ திந்தி திமி தோதி தீதி தீதி தந்த தன தான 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 செஞ்செனகு சேகு தாளத்தோடு நடமாடும். செஞ்சிறிய கால் விஷால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மையின் மீதிலே எப்போது வருவாயே. ஏ அந்தன் மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல்பாவின் மாலைக்கார அண்டருபகார சேவர்கார மூடி மேலே. ஏ அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவ ஏவும் வேலைக்கார அந்தம் வெகுவான ரூபகார எழிலான சிந்துரமின் மேவு போகக்கார விந்தை குரமாது வேளைக்கார செஞ்சொலடியார்கள் வாரக்கார எதிரான செஞ்சமறை மாயு மாயக்கார துங்கரண சூர சூரைக்கார செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. ஏ திந்தி திமி தோதி தீதி தீதி தந்த தன தான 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 செஞ்செனகு சேகு தாளத்தோடு நடமாடும். செஞ்சிறிய கால் விஷால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மையின் மீதிலே எப்போது வருவாயே.
இருக்கும் காரண மிரிய வேதமும் இசைக்கும் சாரமுமே தோழு தேவர்கள் இடுக்கண் தீர்க்கணனே அடியார் தவமுடன் மேவி.
இலக்கந்தான் எனவே தொழவே மகிழ் விருப்பங்கூத்தரும் ஆதியுமாய் உலகிருக்கும் தாத்தகி சூடிய வேணியன் அருள்பாலா. திருக்குந்தா பதர்வேதியர் ஆதியர் துதிக்கும் தாழ் உடை நாயகனாகிய ஜெகச்சஞ்சோதியும் ஆகிய மாதவன் மருகோ நே. செழிக்கும் சாலியும் மேகமளாவிய கருப்பஞ்சோலையும் வாழையுமே திகழ் திருச்செந்தூர்தனில் மேவிய தேவர்கள் பெருமாளே முருகா. அருக்கன் போல் ஒளி வீசிய மாமுனி அனைத்தும் தான் அழகாய் நலமே தர அருட்கண் பார்வையினால் அடியார் தமை மகிழ்வோ டே. அழைத்துஞ்சேதிகள் பேசிய காரண வடிப்பந்தான் எனவே என்னை நாள் தோறும் அதிகஞ்சே தரவே அருளாலுடன் இனி தாழ்வாய் முருகா.
திருச்செந்தூர்தனில் மேவிய தேவர்கள் பெருமாளே.
அனைவரும் அருண்டருண்டு கடிதெனவே கொண்டியம்ப அமர அடிப்பில் தொடர்ந்து பிணநாரும் அழுகு பிணி கொண்டு விண்டு புழுவுடன் ஏலோ அலம்பும் அவல உடலம் சுமந்து தடுமாறி மனை தோறும் இதம்ப கலந்து வர வர விருந்தருந்தி மனவழி திருந்து மங்கும் வசை தீர மறை சதுர்விதம் தெரிந்து வகை சிறு சதங்கை கொஞ்ச மலரடி வணங்க என்று பெருவே நோ முருகா. தினை மிசை சுகங்கடிந்த புனமயிலிளங்குறும்பை திகழிரு தனம் புணர்ந்த திருமார்பா. ஜெகமுழுது முன்பு தும்பி முகவனோடு தந்தை முன்பு திகிரிவலம் வந்த செம்பொன் மயில் வீரா. இனிய கனி மந்தி சிந்து மலை கிழவ செந்தில் வந்த இறைவகுக கந்தா என்றும் இளையோ நே. எழு கடலோ எழு சிலம்போ நிச்சிச்சரரும் அஞ்ச அஞ்சும் இமயவரை அஞ்சலென்ற பெருமாளே முருகா. மறை சதுர்விதம் தெரிந்து வகை சிறு சதங்கை கொஞ்ச மலரடி வணங்க என்று பெருவே நோ முருகா.
மலை கிழவ செந்தில் வந்த பெருமாளே.
அருணமணி மேவு பூஷித மிருகமத படீரலேபண அபிநவ விஷால பூரண அம்பொற்கோம்ப தனமோதி அழி குலவு மாத லீலையின் முழுகி அபிஷேக மீதென அரவு முறவாடி நீடிய அங்கை கொங்கை கிதமாகி இருநிறைய மோதி மாளிகை சருவியுறவான வேளையில் இழைகலைய மாதராள் வழி எல்புற்றல்பு அழியா நீர் இரவு பகல் மோகனாகிய படியில் மடியாமல் யானோ முன் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சில் செஞ்சோ தருவாயே. தருணமணியாட ராவணி குடில சடிலாதியோதிய சதுர்மறையின் ஆதியாகிய சங்கத்துங்க குழையாள தருமுருக மேக சாயல தமர மகராழி சூழ் புவிதனை முழுதும் வாரியே அமுதொண்டிட்டண்டி அருள் கூறும். செருமுதலி மேவு மாவலி அதிமதக போல மாமலை தெளிவினுடன் மூலமேயன முந்த சிந்தித்தருள் மாயன் திருமருக சூர மார்போடு சிலையுருவ வேலையேவிய ஜெய சரவணா மனோகர செந்திற்கந்த பெருமாளே. நீள் இரவு பகல் மோகனாகிய படியில் மடியாமல் யானோ முன் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சில் செஞ்சு தருவாயே. செந்திற்கந்த பெருமாளே என் நெஞ்சில் செஞ்சு தருவாயே. விரல் மார் அணைந்து மலர் வாழி சிந்த மிக வானிலிருந்து வெயில் காய மித வாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாத தந்த வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடித்தான துன்பமயில் தீர குளிர் மாலையில் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குரு காயோ. மறிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவால் அறிந்துனிரு தாளிரைஞ்சும் அடியாரிடைஞ்ச களைவோனே உன்னை அறிவால் அறிந்துனிரு தாழ் இறைஞ்சும் அடியாரிடைஞ்ச களைவோனே. அழகான செம்பொன்மயில் மேல் அமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே குறை தீர வந்து குரு காயோ எங்கள் குறை தீர வந்து குரு காயோ. அலைவாயு கந்த பெருமாளே.